அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நாவை பேணுவோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இக்காலத்தில் சிறிது நேரம் கிடைத்துவிட்டாலோ அல்லது இரண்டு பேர் கூடிவிட்டால் போதும், மற்றவர்களை பற்றி பேச ஆரம்பித்து விடுகிறோம். அதுவும் நம்மில் சிலருக்கு அடுத்தவர்களை பற்றி பேசவில்லை என்றால் தலை வெடித்து விடும். அது அடுத்தவர்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்று கொஞ்சம் கூட சிந்திப்பதில்லை. இதனால் எத்தனை குடும்பங்கள் சீரழிகிறது என்று நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் நாம் புறம் பேசுவதை நிறுத்துகிறோமா என்றால் இல்லை என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இஸ்லாம் புறம் பேசுவதை பற்றி என்ன கூறியிருக்கிறது என்று தெரிந்து கொள்வது முஸ்லிமாகிய நம் அனைவரின் மீதும் கடமையாக்கப்பட்டுள்ளது. புறம் பேசியவர்கள் மறுமை நாளில் கடுமையான வேதனை செய்யப்படுவார்கள். நமது கரங்களினாலே அவர்கள் வேதனை செய்யப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மிக்ராஜின் போது நான் ஒரு கூட்டத்தை கடந்து சென்றேன். அக்கூட்டத்தினருக்கு இரும்பிலான நகங்கள் இருந்தது. அவர்கள் அதன் மூலம் அவர்கள் தங்கள் முகங்களையும் நெஞ்சங்களையும் காயப்படுத்தி கொண்டிருந்தனர். அப்பொழுது ஜிப்ரீலே, யார் அவர்கள் என்று கேட்டேன். அவர்கள் மனிதர்களின் மாமிசத்தை சாப்பிட்டவர்கள், அதாவது புறம் பேசியவர்கள், மனிதர்களின் கண்ணியத்தில் கை வைத்தவர்கள் என்று விளக்கமளித்தார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நாவின் விஷயத்தில் அஞ்சும் நமது நிலையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அதுவும் புறம் பேசுதல் தனது இறந்த சகோதரனின் மாமிசத்தை உண்பது போன்றது என்று திருக்குர்ஆன் கடுமையாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. வாஹிர்தானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.